இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தில் யாவருக்கும் என் அன்பின் வாழ்த்துக்கள். கர்த்தர் நித்தமும் உன்னை நடத்தி மகா வறட்சியான காலங்களில் உன் ஆத்துமாவை திருப்தியாக்கி எலும்புகளை நிணமுள்ளதாக்குவார். நீ நீர்ப்பாய்ச்சலான தோட்டத்தைப் போலவும் வற்றாத நீரூற்றைப் போலவும் இருப்பாய். ஏசாயா ஐம்பத்தி எட்டு பதினொன்று. இந்த வாக்குத்தத்த வசனத்தில் கர்த்தர் தெளிவாக காண்பித்த பகுதி கர்த்தர் நித்தமும் நடத்துவார் என்பதாகும். ஏதோ ஒரு காலத்தில் நம்மை நடத்தி நம்மை கைவிடுகிறவர் அல்ல, அல்லது மகிழ்ச்சியான காலங்களிலே நடத்தி துன்பமான காலங்களிலே ஒதுங்குகிற மனிதர்களைப் போல மறக்கிற ஆண்டவரும் அல்ல. அவர் ஒவ்வொரு நிமிடமும் நம்மை நடத்துகிற ஆண்டவராயிருக்கிறார். நான்கு விதமான வழிநடத்துதல்களை குறித்து நாம் சிந்திக்கலாம். உன் சுய புத்தியின் மேல் சாயாமல் உன் முழு இருதயத்தோடும் கர்த்தரில் நம்பிக்கையாயிருந்து என்று நாம் பைபிளில் வாசிக்கிறோம். அநேக சமயங்களில் ஆண்டவர் நம்மை நடத்தாதபடிக்கு சுயம் நம்மை நடத்தி விடுகிறது. இன்று சபைகளானாலும் சரி, ஊழியங்களானாலும் சரி, தனி மனிதனுடைய காரியம் என்றாலும் தேவ சித்தத்தை காட்டிலும் சுய சித்தம் தான் மேலோங்கி நிற்கிறது. ரெண்டு நாளாகமம் இருபத்தி ஆறாம் அதிகாரத்தில் யூதாவின் ராஜாவாகிய உசியாவை பார்க்கிறோம். கர்த்தரின் பார்வைக்கு செம்மையானதை செய்து வந்தான். அவன் ராஜாவானாலும் கர்த்தருடைய ஆலயத்தில் அவனுடைய சட்டம் செல்லுபடியாகவில்லை. தூபம் காட்ட உசியா கர்த்தருடைய ஆலயத்துக்குள் பிரவேசித்தான். தூபம் காட்டுகிறது ராஜாவே உமக்கு அடுத்தல்ல என்று ஆசாரியர்கள் தடுத்தார்கள். அவன் துணிந்து தூப கலசத்தை எடுத்தான். கர்த்தருடைய கோபம் அவன் மேல் மூண்டது. ஆகவே சுயத்தினால் நடக்காதபடிக்கு நாம் எச்சரிக்கையாயிருப்போம். ஒரு சில மனிதர்களை பார்த்தால் அவர்கள் சுயமாகவும் சிந்தித்து நடக்க மாட்டார்கள், தேவ சித்தத்தை அறிந்தும் நடக்க மாட்டார்கள். மனித ஆலோசனைகளால் நடத்தப்பட்டுக் கொண்டிருக்கிறார்கள். மனிதர்களால் நடத்தப்படும் ஆபத்தான ஒன்றுதான். தாவீதுக்கு அகித்தோப்பேல் என்னும் ஒரு நண்பன் இருந்தான். தாவீதுக்கு அகித்தோப்பேல் சொல்லும் ஆலோசனை தேவனுடைய வாக்கை போல இருந்தது. ரெண்டு சாமுவேல் பதினாறு இருபத்தி மூணு. ஆனால் அதே அகித்தோப்பேல் ஒரு நாள் தாவீதுக்கு விரோதமாக எழும்பினான். அப்பொழுது தாவீது, கர்த்தாவே, அகித்தோப்பேலின் ஆலோசனையை பைத்தியமாக்கி விடுவீராக என்று ஜெபித்தான். அகித்தோப்பேலின் ஆலோசனை மனிதர்களின் ஆலோசனையாகவே இருந்தது. அப்போஸ்தலர் ஐந்து முப்பத்தி நான்கு முப்பத்தி எட்டில் கமாலியேலின் அறிக்கையை பார்க்கிறோம். இந்த யோசனையும் இந்த கிரியும் மனுஷரால் உண்டாயிருந்ததானால் ஒழிந்து போம், தேவனால் உண்டாயிருந்ததானால் அதை ஒழித்துவிட உங்களால் கூடாது. எந்த ஒரு மனித ஆலோசனையாக இருந்தாலும் ஆண்டவருடைய பாதத்தில் வைத்து கர்த்தரே நடத்தும்படியாக ஜெபிப்போம். பழைய ஏற்பாட்டில் ஆன்மீக வழிநடத்துதல்களை ஏராளம் பார்க்கிறோம். சாமுவேல், எலியா, எலிசா என்ற தீர்க்கதரிசிகளையும் பார்க்கிறோம். இவர்களெல்லாம் தேவனிடமிருந்து நல்ல ஆலோசனைகளை ஜனங்களுக்கு பெற்றுத் தந்தனர். புதிய ஏற்பாட்டில் யோவான் ஸ்நானன் ஆவிக்குரிய வழிகளில் ஜனங்களை நடத்தினார். ஏரோது யோவான் ஸ்நானனின் ஆலோசனைகளை எல்லாம் கேட்டாலும் அவனது பாவத்தை குறித்து எச்சரித்த போது அதை கேளாமல் போனான். இவ்வாறு பழைய ஏற்பாட்டிலும் புதிய ஏற்பாட்டிலும் ஏராளமான நல்ல ஆவிக்குரிய வழிநடத்துதல்களை நாம் பார்க்கிறோம். அதே வேளையில் ஜனங்களை தவறான வழியில் வழி நடத்தினவர்களும் உண்டு. ஆரோன் பொன் கன்றுக்குட்டிகளை உருவாக்கி இஸ்ரவேல் ஜனங்களை தவறாக வழி நடத்திவிட்டான். பிலேயாம் தேவ ஜனத்தை சபிப்பதற்கு கூலி வாங்கி கொண்டான். ஆகவே இவ்விதமான வழி நடத்துதலிலே நாம் எச்சரிப்போடு நடந்து கொள்ள வேண்டும். ஆண்டவராக இயேசு மத்தேயு ஏழு ஐந்தில் கள்ள தீர்க்கதரிசிகளுக்கு எச்சரிக்கையாயிருங்கள், அவர்கள் ஆட்டுத்தோலை போர்த்துக் கொண்டு உங்களிடத்தில் வருவார்கள், உள்ளத்திலோ அவர்கள் பட்சிக்கிற ஓநாய்கள் என்று போதித்தார்.
எனவே ஆன்மீக தலைவர்களால் நடத்தப்படும் போதும் நாம் தவறான வழியில் செல்ல நேரிடுமாகவே நல்ல மனிதர்களை நாம் நம்புகிறதை பார்க்கிலும் அனுதின வாழ்வில் நாம் கர்த்தர் மேல் மாத்திரமே நம்முடைய கண்களை பதித்து கர்த்தரால் நடத்தப்படுவதே நல்லது. சிறு பிள்ளைகள் தீக்குச்சிகளை வைத்து வீடு கட்டுகிறார்கள். அதை சிறிது தட்டிவிட்டாலே போதும், அது கீழே விழுந்துவிடும். அதுபோலதான் ஆவிக்குரிய தலைவர்கள் மேலே நம் வீட்டை கட்டும்போது அவர்கள் கீழே விழுந்தால் நாமும் விழுவோம். விழாதவர் யார்? நமது ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து மாத்திரமே. ஆகவே நமது ஆவிக்குரிய பயணத்தில் நாம் சிந்திக்க வேண்டியது நாம் யார் மேல் கட்டப்பட்டுக் கொண்டிருக்கிறோம் என்று தற்பரிசோதனை செய்து பார்ப்பது அவசியமாகும். மூத்த தலைவர்கள், ஆவிக்குரிய தலைவர்கள், நம்மை உற்சாகப்படுத்துகிற தலைவர்கள் நமக்கு தேவை. அவர்களை கொண்டு நாம் செய்ய வேண்டியதை கர்த்தர் போதிப்பாரே தவிர அவர்கள் மேல் நாம் அஸ்திவாரம் போடக்கூடாது. ஆகவே ஆவிக்குரிய தலைவர்களை காட்டிலும் அவர்களை எழுப்புகிற ஆண்டவர் மேலே நாம் அஸ்திவாரம் போட வேண்டும். இறுதியாக கர்த்தரே நம்மை நித்தமும் நடத்துவார். அவர்தான் நமக்காக ரத்தம் சிந்தினார், நமக்காக மரித்தார், நமக்காக உயிரோடு எழுந்தவர், இன்று வரை நம்மை நிற்க வைத்தவர் ஆண்டவர் மாத்திரமே. திரியேக தேவனே நம்மை நடத்துவார். பகலில் மேக ஸ்தம்பத்தினாலும் இரவில் அக்னி ஸ்தம்பத்தினாலும் நம்மை நடத்துகிறார். உன்மேல் என்னை கண்ணை வைத்து உனக்கு ஆலோசனை சொல்லுவேன் என்றவர் ஆண்டவர் வழி தப்பி போகும்போது வழி இதுவே என்று சொல்லி நமது வலது கரத்தை பிடித்து நம்மை நடத்துகிறார். இந்த ஆண்டவர் நம்மை நடத்துகிற ஒரு சில காரியங்களை மட்டும் நான் சொல்கிறேன். தனிப்பட்ட விதமாகவும் கர்த்தர் நம்மை நடத்துகிறார். அப்போஸ்தலர் ஒன்பதாம் அதிகாரத்தில் சவுலை நேரடியாக சந்தித்தார். சவுல் மனம் திரும்பி பவுலாக மாறின பின்பு பவுலை பார்த்து, பயப்படாதே, இந்த பட்டணத்தில் எனக்கு அநேக ஜனங்கள் உண்டு. அப்போஸ்தலர் பதினெட்டு பத்து என்றும் அப்போஸ்தலர் பதினாறு ஒன்பதில் மக்கெதோனியா தேசத்துக்கு சுவிசேஷத்தை அறிவிப்பதற்கு கர்த்தரின் அழைப்பை அறிந்து கொள்ளும்படியாக தேவ நடத்துதலை பெற்றுக் கொள்கிறதாகவும் பார்க்கிறோம். தம்முடைய தாசர்களையும் கர்த்தர் ஆச்சரியமாய் நடத்தினார். ஒன்று சாமுவேல் முப்பது எட்டில் தாவீதோடு தனிப்பட்ட முறையில் கர்த்தர் பேசுகிறார். அந்த தண்டை பின்தொடர வேண்டுமா, நான் அதை பிடிப்பானா என்று கேட்டான். அதற்கு அவர், அதை பின்தொடர், அதை நீ பிடித்து சகலத்தையும் திருப்பிக் கொள்வாய் என்றார். தனிப்பட்ட விதமாகவும் கர்த்தர் நடத்துகிறார். நம்மை குடும்பமாகவும் கர்த்தர் நடத்துவார். ஆதியாகமம் முப்பத்தி ஒன்று மூன்றில் தன்னுடைய குடும்பத்தை எண்ணி கலங்கி கொண்டிருந்த யாக்கோபை நோக்கி, உன் பிதாக்களுடைய தேசத்துக்கும் உன் இனத்தாரிடத்துக்கும் நீ திரும்பி போ, நான் உன்னோடே கூட இருப்பேன் என்றார். ஆண்டவர் நம்முடைய குடும்பத்தையும் நடத்துகிறார். கர்த்தர் தம்முடைய ஊழியக்காரர்களை நடத்துகிறார். அப்போஸ்தலர் பதிமூன்று ஒன்று நான்கு வசனங்களை வாசித்தால் அவர்கள் கர்த்தருக்கு ஆராதனை செய்து உபவாசித்துக் கொண்டிருந்த போது பர்னபாவையும் சவுலையும் நான் அழைத்த ஊழியத்துக்காக அவர்களை பிரித்து விடுங்கள் என்று பரிசுத்த ஆணி ஆவியானவர் திருவுளம் பற்றினார். அதே நேரத்தில் யார் மூலமாகவும் தீர்க்க தரிசனம் உரைக்கவில்லை. ஆவியானவரே திருவுளம் பற்றினார். பவுலையும் பர்னபாவையும் அழைக்கப் போகும் ஊழியத்துக்கல்ல, அழைத்த ஊழியத்துக்காக பிரித்து விடுங்கள் என்று. அதற்கு கீழ்ப்படிந்து சபையாரும் உபவாசித்து ஜெபம் பண்ணி அவர்கள் மேல் கைகளை வைத்து அனுப்பினார்கள். வசனம் சொல்லுகிறது, ஆவியானவராலே அனுப்பப்பட்டவர்கள் என்று பவுலும் பர்னபாவும் அழைப்பை உறுதிப்படுத்திக் கொண்டு தேவ சித்தத்துக்கு கீழ்ப்படிந்து புறப்பட்டு சென்றார்கள். அப்படியானால் ஆண்டவர் தனிப்பட்ட விதமாகவும் பேசி நடத்துகிறார். இவ்வாறு தேவன் குடும்பத்தையும் சபையும் தனிப்பட்ட விதத்தில் நடத்துகிறார். இவ்வாறு தேவனால் நாம் நடத்தப்படும் போது அடையும் ஆசீர்வாதங்களை பாருங்கள். மகா வறட்சியான காலமாக இருந்தாலும் அவர் நம் ஆத்துமாவை திருப்தியாக்குவார், நம் எலும்புகளை நிணமுள்ளதாக்குவார், நம்மை நீர்ப்பாய்ச்சலான தோட்டத்தைப் போலவும் வற்றாத நீரூற்றைப் போலவும் மாற்றுகிறார். நிச்சயமாக தேவன் உங்களையும் இவ்வாண்டில் நிச்சயமாக நடத்துவார். ஆமேன், அல்லேலூயா. தேவன் தாமே இந்த வார்த்தைகளின் மூலமாக உங்களை ஆசீர்வதிப்பாராக.